திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்து எட்டு கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்ற சொல்லுக்கான விளக்கத்தை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சொல்லுக்கான விளக்கத்தை பரிமேலழகர் எப்படி சொல்லுகிறார் என்றால், அஃதாவது தன்னோடு பயின்றாரை கண்டால் அவர் கூறியன மறுக்க மாட்டாமை. இஃது அவர் மேல் கண் சென்ற வழி நிகழ்வது ஆகலின் அப்பெயர்த்த அப்பெயர்த்து ஆயிற்று என்று குறிப்பிடுகிறார். ஆக இதை விளங்கிக் கொள்ள வேண்டுமென்றால் சற்று விரிவாகத்தான் காண வேண்டி உள்ளது. மனிதனாக பிறந்த நமக்கு மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று ஐம்பொறிகள் உண்டு. இந்த ஐம்பொறிகளும் ஐந்து புலன்களாக மாறும் பொழுது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற புலன்களாக மாறுகின்றன. அப்படி வரும்பொழுது இந்த ஐம்பொறிகளிலே ஒவ்வொன்றும் ஒரு வேலையை செய்தாலும் இந்த கண் என்று சொல்லக்கூடிய உறுப்பு இருக்கிறதே, அந்த உறுப்புத்தான் மனிதனுடைய மனத்திலே இருக்கின்ற அனைத்து உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டுவது. ஆகையினால்தான் கண்ணில் சிறந்த உறுப்பு இல்லை, யாவதும் காட்டியதே என்று சொல்வார்கள். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றும் சொல்வார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், ஒருவன் சினமாக இருக்கிறானா அல்லது மகிழ்ச்சியாக இருக்கிறானா அல்லது அவன் நகைச்சுவை உணர்வோடு இருக்கிறானா என்றெல்லாம் நம்முடைய நவரசங்களையும் வெளிக்காட்டக்கூடிய ஒப்பற்ற உறுப்பாக திகழ்வதே கண்தான். இந்த கண் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதனுடைய பயன் என்னவென்று சொன்னால், நம்மோடு பலகாலம் நெருங்கி பழகியிருப்பார்கள். அப்படி பழகியிருப்பவர்கள் ஏதேனும் ஒரு ஆலோசனைக்காகவோ அல்லது ஏதேனும் பொருள் வேண்டியோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு உதவி வேண்டியோ அவர்களிடம் சென்று நிற்கும் பொழுது அந்த முன்னால் நிற்பவர்களை பார்த்து இந்த கண் முக மலர்ச்சியோடு அவர்களை வரவேற்று அவர்களுக்குரிய செயலை முடித்து தருவது போல அவர்களுடைய பார்வை இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே கண்ணோட்டம். ஆக சொல்றான்ல, பார்வை ஒன்றே போதுமே என்று சொல்வார்கள். அந்த பார்க்கின்ற பார்வையிலேயே வருபவன் இவன் மகிழ்ச்சியாக இருக்கிறானா இல்லை வருத்தமாக இருக்கிறானா, அவனுடைய சூழல் சரியாக இருக்கிறதா என்றெல்லாம் அவன் கண்ணை வைத்தே தெரிந்து கொள்ள முடியும்.
இங்கே அரசாட்சியிலே கண்ணோட்டம் என்ற அதிகாரத்தை அவர் வைத்திருப்பதனுடைய நோக்கம் அர அரசாளுகின்ற அரசன், இப்பொழுது என்று சொன்னால் நாடாளக்கூடிய அந்த அமைச்சர்கள் அல்லது ஆட்சியாளர்கள், இந்த ஆட்சியாளர்களுக்கு முக்கியமான ஒரு அறமாக இருப்பது இந்த கண்ணோட்டம் என்று சொல்ல வருகிறார். ஆகையினால்தான் முதல் இரண்டு குறட்பாக்களிலே கண்ணோட்டத்தினுடைய சிறப்பை சொல்லுகிறார். முதல் குறட்பா, கண்ணோட்டம் என்னும் கழிபெரும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு என்று சொல்லுகிறார். கண்ணோட்டம் எனும் கழிபெரும் காரிகை, காரிகை என்ற சொல்லுக்கு இங்கு அழகு என்று பொருள். கழிபெரும் காரிகை என்றால் பேரழகு என்று பொருள். கண்ணோட்டம் என்று சொல்லக்கூடிய கழிபெரும் காரிகை. ஆக பயின்றவர்கள், நம்மோடு பழகியவர்கள் மீது காட்டுகின்ற அந்த பரிவு உணர்ச்சி, அந்த அன்பு உணர்ச்சி என்று சொல்லக்கூடிய பேரழகு இருப்பதால் தான் உண்மையான் என்று சொன்னால் இருப்பதால் உண்டு இவ்வுலகு. உலகு என்பது இங்கே இடவாகு பெயர், மக்கள் என்று வைத்து கொள்ளலாம். ஆக ஆட்சியாளனை சார்ந்திருக்கின்ற மக்கள் அரசனுடைய அந்த நல்ல கருத்துக்காகத்தான், ஆக அரசனுடைய நல்ல செயலுக்காக அவர்கள் பழகியவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை ஏற்று மக்களுக்கு நன்மை செய்வதற்காக அவன் அந்த இரக்க உணர்வை காட்டுகிறான் என்றால் அதை நோக்கித்தான் இந்த உலக மக்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஆட்சியாளனும் தன் கீழ் இருக்கின்ற மக்களுக்கு கண்ணோடுதல் என்று சொன்னால் தன்னுடைய இரக்க உணர்வு, தம்முடைய அன்பு உணர்வு, அந்த மக்களுக்கு தேவையானவற்றை செய்கின்ற அந்த நல்ல எண்ணம், அதை காட்டுகின்ற அந்த கண், இந்த நிலையிலே இருப்பதுதான் பேரழகு என்று சொல்லுகிறார். ஆக கண்ணோட்டம் என்னும் கழிவரும் காரிகையா காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு என்று சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது பாடல், கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அகதிலார் உண்மை நிலக்கு பொறை என்று சொல்லுகிறார். அதாவது இந்த உலகியல் வாழ்க்கை இருக்கிறதே, அது ஒரு உயர்ந்த நிலையிலே இருப்பவன் காட்டுகின்ற அந்த அன்பு உணர்வு இருக்கிறதல்லவா, அற உணர்வு இருக்கிறதல்லவா, அவன் காட்டுகின்ற இரக்க உணர்வு இருக்கிறதல்லவா, அதற்காகத்தான் இந்த உலகம் இருக்கிறது. ஆகையினாலே கண்ணோட்டத்து உள்ளது உலகியல். உலகியல் என்றால் உலகியல் நடப்பு. அந்த உலகியல் நடப்பை இங்கே பரிமேலழகர் மூன்றாக சொல்லுகிறார். ஒன்று புறந்தருதல். புறந்தருதல் என்றால் பாதுகாத்தல்னு அர்த்தம். தன் கீழ் இருக்கின்ற மக்களை பாதுகாப்பதற்காக கண்ணோட்டம் கொள்ளுவது. ஒப்புரவு செய்தல். ஒப்புரவு செய்தல் என்றால் அந்தந்த ஊருக்கு பொதுவான நன்மைகளை செய்வது, அந்தந்த நகரத்திற்கு பொதுவான நன்மைகளை செய்வது, அந்தந்த நாட்டுக்கு உரிய பொதுவான நன்மைகளை செய்வது, அதுதான் ஒப்புரவு செய்தல் என்று பொருள். பிழைத்தன பொறுத்தல். ஒருவேளை சிறிய பிழை என்றால் பிழை என்பது வேறு, குற்றம் என்பது வேறு. பிழை என்பது ஒரு சிறு சிறு தவறுகள் செய்து கொண்டால் அதை பொறுத்து மன்னித்து விடுதல். இந்த மூன்றும் தான் உலகியல் என்று இங்கே சொல்லுகிறார். அப்படிப்பட்ட அந்த மூன்று அறப்பண்புகளால் தான், அந்த அறப்பண்பு சேர்ந்தது தான் கண்ணோட்டம். அந்த கண்ணோட்டத்தால் தான் இந்த உலகு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அஃது இலார், அப்படிப்பட்ட கண்ணோட்டம் இல்லாதவர்கள் நிலக்கு பொறை, இந்த நில உலகத்துக்கு பாரமாகத்தான் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களையும் இந்த உலகம் சுமந்து கொண்டு தானே இருக்கிறது. ஆக அவர்கள் வாழ்ந்தால் என்ன, வாழாவிட்டால் என்ன, இந்த நிலத்துக்கு பாரமாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த இரண்டு பாட்டாலும் கண்ணோட்டத்தின் சிறப்பை கூறினார். அடுத்து மூன்றாவது பாடல். பண் என்னாம் பாடற்கு இயைவென்றேல், கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அருமையான ஒரு எடுத்துக்காட்டு ஓமை இது. பண் என்னாம் பாடற்கு இயைவென்றேல். பண் என்பது இசை. குறிஞ்சிப்பண், வியாழப்பண், சாதாரிப்பண் என்றெல்லாம் பண்கள் சொல்லுகிறோம் அல்லவா? இப்பொழுது அதை ராகங்கள் என்று சொல்வார்கள். அந்த ராகங்கள் பாடலோடு பொருந்த வேண்டும். பாடலோடு பொருந்த வேண்டும் என்றால் என்ன பொருள்? குரல், அதாவது தன்னுடைய குரல் வா அதை வாய்ப்பாட்டு என்று சொல்வார்கள், குரல் இசை என்று சொல்வார்கள். அந்த குரல் இசையிலே சரி, அல்லது கருவிகளை மீட்டுதல், யாழை மீட்டுதல், புல்லாங்குழலை மீட்டுதல், இப்படி பல்வேறு வகையான இசைக்கருவிகள் எல்லாம் வாசிக்கும் பொழுது அந்த ராகங்களுக்கு ஏற்றவாறு அந்த இசைக்கருவிகள் அமைந்து வர வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த இசைக்கருவியாலே எந்த விதமான பயனும் இல்லை, இசையாலும் பயனும் இல்லை. பண் என்னாம் பாடற்கு இயைவென்றேல். ஆக பாடுகின்ற வாய்ப்பாட்டுக்கும் இந்த இசைக்கருவிகளுக்கும் பொருத்தமாக அந்த பண் இருக்குமென்றால் மட்டுமே அந்த பண்ணினால் பயனுண்டு. அதுபோல கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண், பிறர் மீது அதாவது இரக்கம் காட்டுதல் அல்லது அவர்களை வாழ்த்துதல், அவர்களை பாதுகாத்தல், இப்படிப்பட்ட பண்புகள் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு கண் இருந்து என்ன பயன்? கண் இருந்து ஒரு பயனும் இல்லை என்று சொல்லுகிறார். ஆக பண் என்னாம் பாடற்கு இயைவின்றேல் என்பது உவமானம். கண் என்னாம் கண் கண்ணோட்டம் இல்லாத கண் என்பது உவமேயம். இடையிலே உவம உருவு இல்லை, ஆகையினாலே அது எடுத்துக்காட்டு உவமை அணி என்று சொல்லப்படும். ஆக மீண்டும் மீண்டும் அந்த குறட்பாவை சொல்கிறேன். பண் என்னாம் பாடற்கு இயைவின்றேல் கண் என்னாம், கண்ணோட்டம் இல்லாத கண். நான்காவது குறட்பா, உளபோல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண் என்று சொல்லுகிறார். அதாவது கண் என்றாலே கண்ணோட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாவது பழகியவர் கூறியவற்றை மறுக்க மாட்டாமை என்று நாம் ஏற்கனவே சொன்னோம். பழகியவர்கள் வேண்டியதை கேட்டு வரும்பொழுது வேண்டியதை உவந்து தருதல் என்று சொன்னோம். ஆனால் அதற்காக அளவு கடந்து நாம் சென்றுவிடக்கூடாது. அது சரியானதா, அவர்கள் நம்மிடம் அணுகுகின்ற முறை சரியானதா, அல்லவர்கள் கேட்பது சரிதானா என்பதை அளவினால், அளவினால் என்று சொன்னால் மனதுக்குள்ளே அற நிலையை, அறக்கருத்தை நினைத்து பார்த்தல் என்று பொருள். இங்கே அளவு என்று சொன்னால் மனதுக்குள்ளே நிறுத்து பார்த்தல் என்று பொருள். அவர் கேட்பது நாம் கண்ணோட்டம் செய்வதற்கு தகுதியானதுதானா, தகுதி இல்லாதது தானா என்றெல்லாம் யோசித்து அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்தல். அதான் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். ஆக அந்த அளந்து பார்த்து அறியக்கூடிய நிலையிலே கண்ணோட்டம் இல்லாத ஒரு கண்ணை ஒருவன் பெற்றிருப்பான் என்றால் உளபோல் முகத்து எவன் செய்யும்? அந்த கண் இருக்கிறது என்று சொல்வதை தவிர அந்த கண்ணால் என்ன பயன் இருக்கிறது என்று கேட்கிறார். அப்படியானால் அதாவது கேட்டு வருபவர்கள் அல்லது நாம் தம்மோடு பழகி வருபவர்கள், பலகாலம் நம்மோடு பழகியவர்கள் நம்மிடம் வந்து நிற்கும் பொழுது அவர்கள் கேட்பது முறைமையானதா அறமானதா என்று ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்ப தன்னுடைய எண்ணத்தை வைத்து கொள்ளாத அந்த மனத்தினுடைய நிலையை உணர்ந்திருக்கின்ற கண். அப்படிப்பட்ட கண் இல்லை என்று சொன்னால், அதாவது அறநிலைக்கு உட்படாத அந்த கண்ணோட்டம் இல்லை என்று சொன்னால், அந்த கண்ணினாலே என்ன, அந்த உறுப்பு இருக்கிறது என்பதை தவிர அந்த உறுப்பினாலே ஒரு பயனும் இல்லை என்பதைத்தான் அப்படி சொல்லுகிறார். அடுத்து ஐந்தாவது குறட்பா, கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃது இன்றேல் புண் என்று உணரப்படும். என்ன அழகு பாருங்க. அதாவது காதுக்கு அணிகலன் இருக்கிறது. அது அந்த காலத்தில் ஆண்களும் கூட காதில் அணிகலன் அணிந்திருந்தார்கள். அதே மாதிரி மூக்கில் அணிகலன்கள் அணிந்தது உண்டு. அது மாதிரி ஒவ்வொரு உறுப்பிலும் அணிகலன்களை நாம் அணிந்து கொண்டு அணிந்து கொண்டிருப்பது உண்டு. ஆனால் கண்ணுக்கு என்று தனியாக நாம் எந்த அணிகலனும் அணிந்து கொள்வது இல்லை. அப்போ கண்ணுக்கு எதிராக அணிகலன் என்றால் கண்ணுக்கு அணிகலம் கண்ணோட்டம்.
இந்த கண்ணோட்டம் என்ற இரக்க உணர்வு இருக்கிறதே, அதுதான் இந்த கண்ணுக்கு ஆபரணமாக அணிகலமாக திகழ வேண்டும். அஃது இன்றேல், அஃது இன்றேல்னா அந்த கண்ணோட்டம் என்று சொல்லக்கூடிய அந்த பண்பு, அந்த அறம் இல்லை என்று சொன்னால் அது கண்ணல்ல, புண் என்று உணரப்படும். ஆக அதை புண்ணாகவே கருத வேண்டும். ஏனென்றால் புண்ணுக்கு ஒரு உணர்ச்சியும் இருக்காது, அந்த புண் ஒரு உணர்ச்சியும் காட்டாது. அதுபோல இதுவும் எதுவும் காட்டாது. இந்த புண் என்பதை இன்னொரு இடத்துல பயன்படுத்தியிருக்கிறார் பாருங்க. என்ன சொல்லியிருக்கிறார்? கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் என்று சொல்லுகிறார். ஆக கல்லாதவர் முகத்திலே இருப்பது புண் என்பது போல இங்கே கண்ணோட்டம் இல்லாதவருடைய கண்ணும் புண்ணுக்கு சமம் என்பதை இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து குறட்பா ஆறு என்ன சொல்லுகிறார்? பண் மண்ணோடு இயைந்த மரத்து அணையர், கண்ணொடு இயைந்து கண் ஓடாதவர். மண்ணொடு இயைந்த மரத்து அணையர், இது உவமைதான். அதாவது மரம் இருக்கிறதே அது மண்ணோடு சேர்ந்துதான், அதாவது நிலத்திலே இருந்ததான் வளர்ந்து நிற்கும். அப்படி வளர்ந்து நிற்கின்ற மரம் இருக்கிறதே அதுக்கு தனிப்பட்ட எந்த உணர்ச்சியும் கிடையாது. அது என்ன, நிலத்திலே அது சார்ந்து நிலத்திலே இருக்கின்ற அந்த சத்துக்களை உறிஞ்சி கொண்டு அது நிமிர்ந்து நிற்கிறது, அவ்வளவுதான். அதுபோல கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். ஆக உயிரோடு வாழ்ந்து கொண்டு பிற உறுப்புகளையும் பெற்றுக்கொண்டு அந்த கண்ணோட்டம் என்ற அந்த பண்பு இல்லாதவர்கள் இந்த நிலத்துக்குள்ளே இருந்து நீரை உறிஞ்சுகின்ற மரத்துக்கு சமமானவர்கள் என்றால் என்ன பொருள்? அதாவது மரம் தோற்றத்தை மட்டுமே தரும், அதுபோல அந்த கண் அங்கு இருக்கின்ற பொருள்களை மட்டுமே காட்டுமே தவிர அந்த கண்ணினாலே ஒரு பயனும் இல்லை. எந்த உணர்ச்சியும் இல்லாத கண்ணை என்னவென்று சொல்ல வேண்டும்? மரம் என்று தானே சொல்ல வேண்டும். ஆக உணர்ச்சியற்ற கண்ணாகத்தான் அது இருக்கும். ஆக மண்ணோடு இயைந்த மரத்து அணையர். ஆக உவமை, நிலத்திலே ஆழ்ந்து வேரை ஊன்றிக்கொண்டு நேராக நிற்கின்ற மரத்தை போன்றவர்கள் யார்? கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். எல்லா உறுப்புகளோடும் சேர்ந்து கண்ணையும் பெற்றிருக்கக்கூடிய அவர்கள் இந்த கண்ணோட்டம் அல்ல என்ற பண்பு இல்லை என்றால் அந்த மரத்துக்கு ஒப்பானவர்கள்தான் என்று குறிப்பிடுகிறார். அடுத்து ஏழாவது குறட்பா, கண்ணோட்டம் இல்லவர் கண் இலர், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். ஒரே செய்தியை வலியுறுத்துவதற்காக திரும்ப திரும்ப அதை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர். இந்த கண்ணோட்டம் என்று சொல்லக்கூடிய தம்மோடு பயின்றார் கூறியன மறுத்து கொண்டிருக்கின்ற அந்த கண், அதை மறுத்து கொண்டிருக்கின்ற தன்மை உடையவர்கள். ஆக கண்ணோட்டம் இல்லாதவர்கள் இல்லையா? ஆகையினாலே கண்ணோட்டம் இல்லார், தம்மோடு பழகியவர்கள் ஒரு சிறு செய்தி நிலைக்காக வந்து நிற்கின்ற போதும் அவர்கள் கூறியவற்றை மறுத்து கொண்டே இருக்கின்ற அந்த கண்ணோட்டம் இல்லாதவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கண் இலர், கண்ணே இல்லாதவர்கள் போலத்தான். அந்த கண் என்ற புலனாலும் கண் என்ற பொறியாலும் பயனற்றவர்கள்தான். ஆனால் உண்மையான கண்ணுடையவர்கள் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் என்றால் உண்மையான கண்ணோட்டமுடையவர்கள் கண் இல்லாமல் போவதும் இலர், அவர்கள் கண் பெற்றவர்கள். ஆக சுருக்கமாக சொன்னால் உண்மையான கண் பெற்றவர்கள் யார் என்றால் கண்ணோட்டமுடையவர்கள், கண்ணோட்டம் இல்லாதவர்கள் கண் இல்லாதவர்களைப் போலத்தான் என்று சொல்லி நிறைவு செய்கிறார். அடுத்து எட்டாவது குறட்பா, கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு என்று சொல்லுகிறார். அதாவது கருமம் சிதையாமல் என்றால் நீதி நெறி பிறழாமல், அறத்திலிருந்து விடுபடாமல் கண் ஓட வல்லார்க்கு, பிறர் மீது அந்த இரக்கம் என்று சொல்லக்கூடிய ஒப்புரவு என்று சொல்லக்கூடிய அந்த அறத்தை செய்ய நினைப்பவர்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு, இந்த நாடு அப்படிப்பட்டவர்களுக்கே உரிமை உடையது என்று சொன்னால் ஆட்சியாளன் என்பவன் நீதி நெறிக்கு உட்பட்டுத்தான் பிறருக்கு உதவி செய்கின்ற தன்மையை பெற வேண்டும். அப்படி நீதி நெறிக்கு உட்படாமல் செய்தான் என்று சொன்னால் அது பிழை என்பது தான் கருமம் சிதையாமல். கருமம் என்றால் இங்கே அறம், அறம் என்ற ஒன்று, நீதி என்ற ஒன்று மாறுபடாமல் கண்ணோட வல்லார்க்கு என்றால் இரக்கம் காட்டுகின்ற அல்லது நன்மை செய்கின்ற அந்த ஆட்சியாளனுக்கு உரிமை உடைத்து இவ்வுலகு, அவர்களுக்குத்தான் இந்த நாடு உரிமை உடையதாக திகழும் என்று சொல்லுகிறார். அடுத்து ஒன்பதாவது குறட்பா, ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. இது கொஞ்சம் சிரமமான ஒரு அறம்தான், இருந்தாலும் வள்ளுவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, ஒருவேளை ஒருத்தல் என்று சொன்னால் பிறரை தண்டித்தல். தண்டித்தல் என்பது ஒரு அரசன் கொடுக்கக்கூடிய தண்டனை போல அல்ல. ஒருவேளை ஒருவர் ஒரு கூட்டத்தில் போகிறோம், கூட்டத்தில் போகும் பொழுது ஒருவருடைய கால் பட்டு இடறிவிட்டது. இடறிவிட்டவுடனே நாம் கீழே விழுந்து விடுகிறோம். உடனே நாம் மீண்டும் அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து அவரை திரும்ப போய் மிதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த நிலைமையில் அவன் பொறுத்து கொள்ளுகிறான் பாருங்க, அது ஒரு வகையான கண்ணோட்டம்ன்றார். ஆக ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும். ஆக தீமை செய்த போது தீமையே திரும்ப செய்கிறான் என்று சொன்னால் அப்படிப்பட்ட தன்மை உடையவரிடத்தும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. அப்படிப்பட்டவர் மீதும் நாம் கோபம் கொள்ளாமல் பொறுத்து கொள்வதுதான் தலை சிறந்த பண்பு என்று சொல்லுகிறார். ஆக ஒருத்து ஆற்றும் பண்பினார் கண்ணும் கண் ஓடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஆக தன் தனக்கு ஒரு தவறு இழைக்கின்றவன் மேலும் நான் திரும்ப அவனுக்கு தண்டனை வழங்கி கொள்ளாமல் நாம் அதை பொறுத்து கொண்டு வாழ்கிறோமே, அந்த கண்ணோட்டம்தான் தலை சிறந்த பண்பு என்கிறார். அடுத்து இறுதி குரட்பா, பெயக்கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இது நாகரிகத்தினுடைய உச்சம். நாகரிகம் என்று சொன்னால் இதைவிட விளக்கம் யாரும் தர முடியாது. இந்த விளக்கத்தின் அடிப்படையிலே தான் நமக்கு நற்றிணையில் ஒரு பாட்டு வரும். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் என்று சொல்வார். அதாவது நம்மோடு பழகியவர்கள் அவர்கள் நமக்கு வேண்டாத ஒன்றை செய்தாலும் கூட அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அதுக்கு பொருள். அதுக்காக ஒரு ஒரு பாத்திரத்தில் நஞ்சை ஊற்றி தெரிந்து கொண்டு இந்த நஞ்சை குடி, இது நஞ்சு இல்லை, இது வந்து அருமையான ஒரு பானம், இதை குடி அப்படின்னா உடனே குடிச்சுடுறதுங்கிற அர்த்தம் இல்லை. அதாவது நஞ்சு போன்ற கொடிய செயல்களை செய்யக்கூடிய நிலைமையிலே அப்படின்னு பொருள். ஆக நாம் துன்பப்படுவது போல ஒரு செயலை நமக்கு மிக பழகியவர்கள் செய்தாலும் அந்த ஒரு தவறை அல்லது அந்த துன்பத்தை பொறுத்து கொள்வதுதான் நாகரிக பண்பு என்று சொல்லுகிறார். இப்போ நம்ம கிராமங்கள்லேயே பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணமாக பக்கத்து வீட்டுக்காரவங்க வீட்டை பெருக்கி கொண்டு வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் போடுவாங்க. இதெல்லாம் நம்ம கிராமத்தில் அன்றாட பார்க்கறது தான். இது நமக்கு ரொம்ப துன்பத்தை தரக்கூடியது தான். அது மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர்களால் பல துன்பங்களெல்லாம் வர்றது உண்டு உலகியல்ல. அப்படி வரும்பொழுது உடனே எதிர்த்து சண்டை போட்டு கொண்டு இல்லாமல் அதை பொறுமையாக கையாள்வது இருக்கிறதவா, அதுதான் நாகரிகம் என்பதை இங்கே நாம் உலகியலோடு வைத்து பார்க்க வேண்டும். ஆக பெய கண்டும் நஞ்சு உண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். உயர்ந்த நாகரிகத்தை விரும்புகின்ற நன்மக்கள் நமக்கு கொடுப்பது நஞ்சுதான், ஆக அவர்கள் செய்வது தீமைதான், அவர்கள் செய்வது துன்பம்தான் என்று தெரிந்திருந்தாலும் கூட அதை பொறுத்து கொள்வது இருக்கிறதே, அதுதான் உயர்ந்த நாகரிக பண்பு என்று சொல்லி முடிக்கின்றார். நன்றி, வணக்கம். மீண்டும் அந்த குறட்பாக்களை வரிசையாக சொல்லுகிறேன். அந்த பத்து குறட்பாக்களையும் காண்போம். கண்ணோட்டம் என்னும் கழிபெறும் காரிகை உண்மையான் உண்டு இவ்வுலகு. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அகதியிலார் உண்மை நிலக்குப் பொறை. பண் எண்ணாம் பாடற்கு இயைவென்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டமில்லாத கண். உளபோல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டமில்லாத கண். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அகதியின்றேல் புண் என்று உணரப்படும். மண்ணொடு இயைந்த மரத்து அணையர் கண்ணொடு இயைந்து கண்ணோடாதவர். கண்ணோட்டம் இல்லவர் கண் இலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. ஒருத்து ஆற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. இங்கே ஒருத்தாற்றும் பொறுத்தாற்றும் ரெண்டும் த ஒரு சொல் தான். ஒருத்து ஆற்றும்னு பிரிக்கக்கூடாது, பொறுத்து ஆற்றும்னு பிரிக்கக்கூடாது. அந்த ஒருத்தாற்றும் என்பதும் ஒரு சொல் தான், பொறுத்தாற்றும் என்பதும் ஒரு சொல் தான். ஆக ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பெயக்கண்ணும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். நன்றி.